அம்பேத்கரை தொட்டு பட்ட பாட்டு போதாது, பெரியாரை தொட்டா நிலைமை வேற இருக்கு, வேற பேசவே முடியாது.
பிரதமர் மோடி அம்பேத்கர் வழியில தான் இப்பவும் செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு எல் முருகன் சொல்லியிருக்காரு. உண்மையிலே அந்த ஒரு நிலவரம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கா?
தம்பி, அதாவது இப்ப வந்து அம்பேத்கர் வந்து மனுவை அப்பட்டமாக பகிரங்கமாக எதிர்த்துதான் அவர் மனு இருக்கும் வரை நான் இந்த மதத்தில் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் வந்து பௌத்த மதத்துக்கு சென்றார். நான் கேட்கிறேன், அப்படி அவர்கள் சொல்வார்களாக இருந்தால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திமுகவின் முன்னெடுப்புக்கு அவர்கள் துணை நிற்பார்களா, அதை ஆதரிப்பார்களா? அப்படின்னா நம்ம கொஞ்சமாவது அதை ஏற்றுக்கணும். நீங்க வந்து ஒரு பக்கத்துல காந்திய கொள்கைகள் தான், காந்தியினுடைய ஐடியா தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தும் என்று பேசுகிற பிரதமர் மறுபக்கத்தில் கோல்வால் சார்வார்கருக்கு மாலை அணித்து அவரை பற்றி பெருமையாக பேசுகிறார். அப்ப இதில் எதை நாங்கள் எடுத்துக்கணும்?
தமிழகத்தில் இருக்கும் பெரியார் சிலைகளுக்கு காவி துண்டு அணிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் பதிவு போட்டிருக்காரு.
நீங்க வந்து நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. அம்பேத்கரை தொட்டு பட்ட பாட்டு போதாது, பெரியாரை தொட்டா நிலைமை வேற இருக்கு, வேற பேசவே முடியாது.
அந்த பதிவுக்கு எதிர் தண்டனைகள் ஏதாவது தமிழக அரசு சார்பில் வழங்கப்படுமா இல்லை?
அது சட்டம் ஒழுங்கு வந்து பார்த்துடுவாங்க. பட் கொள்கை ரீதியாக முரண்பட்ட ஒரு தலைவரை அவர்கள் விமர்சிக்கின்றார். நாள்தோறும் பொழுதொரு வண்ணமும் பாஜகவும் RSS போன்ற அமைப்புகளும் விமர்சிக்கக்கூடிய கொள்கை சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரர் தான் பெரியாரும் அம்பேத்கரும். அவங்களை இவங்க தூக்குவது என்பது அதே மாதிரி ஏமாற்றி வித்தே கிடையாது. அது மக்களுக்கு புரிஞ்சோன்னா எல்லாரும் அந்த பக்கத்துல இந்த பக்கம் வந்துடுவாங்க.
திமுக காங்கிரஸ் கூட்டணி பிளவுபடுத்த பிஜேபி மத்திய அரசு முயற்சிக்கிறதா.
அது இந்த பிரின்சிபல் கூட இருக்கிறது ஒண்ணு ராஜ கிழக்கு எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு.